நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம்.
நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
மகர ராசி நேயர்களுக்கு குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை குரு பகவான் கொடுக்க போகிறார், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் குரு வக்ர பயிற்சி அப்ப என்பதை நாம் பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான், விரயஸ்தான அதிபதியான குரு பகவான் தற்போது மகர ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபராசியில் அமர்ந்த குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை மூலமாக மகர ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். தற்போது குரு பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நமது மகர ராசினியர்களுக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் நமது மகர ராசினியர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குன்னா அந்த பூர்வீக சொத்து பிரச்சனையிலிருந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இரு குடும்பமும் சமாதானமாக செய்து உங்களுக்கு அந்த சொத்து கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் இந்த குரு வக்கர பயிற்சியை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், உங்களுடைய குழந்தைகள் எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் அந்த போட்டியில் வெற்றி பெற்று ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையில் குரு வக்கர பயிற்சி இருக்க போகிறது. உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் விலகி அவர்கள் உங்கள் மீது உண்மையான அன்பு வைப்பதற்கான வாய்ப்புகள், உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அல்லது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் இருக்கு, அவர்கள் திருமணம் முடித்த பிறகுதான் நான் திருமணம் முடிக்க முடியும் என காத்திருக்கும் மகராசி அன்பர்களுக்கு என்ன சொல்றேன்னா, இந்த குரு வக்கர பயிற்சியப்ப உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் முடிந்து அதற்கு பிறகு உங்களுக்கும் திருமணம் முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட போகின்றன.
புதிய முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில், புதிய தொழில் தொடங்குவதற்கான சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் உறுதியாக அதில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணினி மற்றும் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமான சூழ்நிலைகள், முன்னேற்றமான தன்மைகள், வேலையில் இடமாற்றம் பெற்று அதன் மூலமாக முன்னேற்றத்தை அடையக்கூடிய தன்மையெல்லாம் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. மேலும் சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும், உங்களோட பணிபுரியும் சக ஊழியருக்கும் உங்களுக்கும் எப்போ பார்த்தாலும் இந்த கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாகவே கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க புரிஞ்சுக்கிறாம உங்கள்கிட்ட நிறைய பிரச்சனை உண்டு பண்ணியிருப்பாங்க. நீங்கள் தப்பே செய்யாட்டி தப்பு செஞ்ச மாதிரி உறுதிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய சக ஊழியருக்கும் உங்களுக்கும் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அவர்கள் அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அப்பா வீட்டு வழி உறவு முறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவெடுத்த பிறகு அதை குழப்புவாங்க. உங்க கூட இருக்கவங்க சில விஷயங்களை மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிறக்காண்டி குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. நீங்கள் அதெல்லாம் கண்டு கொள்ளாமல் தாங்கள் எடுத்த முடிவு சரிதான் என்ற நம்பிக்கையில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் பாதிப்பு தன்மை குறையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் உண்டு. முதுகுத்தண்டு மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில பாதிப்புகள் உங்களை கஷ்டப்படுத்தும் அளவுக்கு ஏற்படுற வாய்ப்பு உள்ளது. ஸோ எலும்புத்தண்டு முதுகுத்தண்டில் வாய்ப்பு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் அதனை சரியான ஒரு மருத்துவரை நாடி அதற்கான மருத்துவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதிப்பு தன்மையிலிருந்து உங்களுக்கு பிரச்சனை குறையும். புதிய சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உண்மையாகவே நீங்கள் கவனம் செலுத்தணும். அந்த சொத்து மூலமாக இது வில்லங்கம் இருக்கா, சரியான நபர் தான் கொடுக்காரா, அதே போல் அந்த சொத்தில் வாஸ்து ரீதியாக எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு நீங்கள் இடம் வாங்குவது உங்களுக்கு பாதிப்புத்தன்மையிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்வதற்கான ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன்.
மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சனியோட பாதிப்பினாலையும் மற்ற கிரகங்கள் பாதிப்பினாலையும் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் இப்போது குரு வக்ர கதி ஆகிறனால உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுது. அவருடைய பார்வை பலன்கள் மாறுபட போகுது. அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இதனால் வரைக்கும் மகராசிக்காரங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்கும், பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு கண்டங்கள் வந்திருக்கும், அதெல்லாம் தப்பிச்சு கொஞ்சம் ஒரு பழிச்சிருப்பீங்க. ஒரு அசதி, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் விஷயம், இது மாதிரிலாம் இருந்திருக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறனால, ஆயில் சார்ந்து பார்க்கறனால கண்டிப்பாக அந்த கண்டங்களெல்லாம் இனிமேல் விலகிடும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, சோர்வுலாம் போயிடும், உடல் அசதி போயிடும். ஒரு அது பண்ணலாமே, இது செய்யலாமே அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் செஞ்சு முடிச்சிடணும்னு ஒரு எண்ணத்தோடு இருப்பீங்க. அப்போது கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். எப்பயுமே நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் திங்கிங் ஆல்வேஸ் குட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் நல்ல விஷயந்தான் யோசிப்பீங்க, நல்ல விஷயந்தான் செய்ய போகிறீங்க இனிமேல். அதனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் திடீர் திடீர் வரக்கூடிய எதிர்பாராத வரவுகள் வந்து சேரும். எதிர்பாராத சந்திப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக நிகழப்போகுது. ரொம்ப நாளைக்கு முந்தி பார்த்துருப்பீங்க, பழைய நட்பு உறவாக இருக்கலாம், அவங்க வந்து திருப்பி சேருவாங்க. எதிர்பாராத நட்பு உறவு மூலிமா லாபங்கள் கிடைக்கும். அந்த சில பழகின சில காலத்திலே நீங்கள் உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சிருப்பாங்க. உடனே உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சி உங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு உதவி பண்ணுவாங்க. அது மூலியம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுதான் எதிர்பாராத உதவின்னு சொல்லப்படுது. இது இல்லாமல் உங்களுக்கு அடிக்கடி பயணங்கள் மாற்றி அமைக்க மாதிரி இருக்கும். ஒரு பயணம் மேற்கொள்வீங்க, ஆனால் அதை சேஞ்ச் பண்ணி இன்னொரு பயணமாக போயிடுவீங்க. ஆனால் அதுவும் நல்லதாக தான் இருக்கும். இப்படி தான் நடக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். ஆனால் அது நல்ல சுபம் வந்து முடிவு வந்து சுபமாக தான் இருக்க போகுது. இது மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது. குரு உங்கள் 10ஆம் இடத்தை பார்க்கறனால உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடைவீங்க. தொழிலை வந்து வேறு இடத்துக்கு மாற்றுவீங்க, அது மூலிமா லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வியாபார ஸ்தலமும் வேறு இடத்துக்கு மாற்றுவீங்க. எப்பயுமே ஒரு தொழிலுக்கு இடம் பொருள் ஏவல் சொல்லுவாங்க. வியாபாரமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் சரி, நல்ல இடம் அமையணும், நம்மளுக்கு நல்ல ஒர்க்கர்ஸ் அமையணும் கூட. இது மாதிரிலாம் அது செய்யக்கூடிய நம்ம பொருட்கள், நம்ம செய்ய அதில் வியாபாரத்துக்கு உண்டான பொருட்கள்லாம் நல்ல பொருளாக இருக்கணும், அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அமையணும், மக்களுக்கு தேவையானவையாக இருக்கணும். இதெல்லாமே அதுக்கு தான் அந்த இடம் பொருள் ஏவல் சொல்லுவாங்க. இதெல்லாம் கரெக்டாக அமைஞ்சிட்டா கண்டிப்பாக அந்த வளர்ச்சி அபரீதமான வளர்ச்சியாக தான் இருக்கும். அதனால் வியாபாரம் தொழில் எல்லாமே நல்லா தான் நடக்க போகுது. கூட்டு முயற்சி பலிதமாக இருப்பது உங்களுக்கு கூட சேர்த்துக்கிட்டு நல்லா வந்துடுவீங்க. அவங்க நல்லவங்களாக தான் வந்து சேருவாங்க. அதுதான் முக்கியம். எப்பவுமே கூட இருக்கவங்க நல்லவங்களாக இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். அவங்க பொறாமைப்பட்டவங்களாக இருந்தாலோ, இல்லை நம்மளுக்கு அதிகமாக வருது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும், நம்ம ஏன் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும்னு நினச்சாங்களோ, அப்படிப்பட்டவங்களுடைய கூட்டு முயற்சி சக்ஸஸ் கொடுக்காது, நல்லது செய்யாது. அதனால் நல்லவங்க தான் உங்களுக்கு வரப்போகிறாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் பிரயாணங்கள் மூலிமா நிறைய உங்களுக்கு அது மூலியமாக வருமானம் கிடைக்கும். இங்கேருந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணலாம். வெளிநாட்டுக்கு போகிறவங்கள அனுப்பி வைக்கலாம், அது மூலிமா சம்பாதிக்கலாம். அவங்க மூலியமாக தொடர்பு கிடைக்கலாம். அவங்க அங்கே இருக்கிற பொருளை அனுப்பி வைக்கலாம், இவங்க இங்கே இருக்கிற பொருளை அனுப்பி வைக்கலாம், அது மூலிமா சம்பாதிக்கலாம். இது மாதிரிலாம் நடக்க போகுது இப்போ உங்களுக்கு. அதனால் மகராசிக்காரங்க எப்பயுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இப்போ உள்ள காலகட்டமும் அது மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி சுறுசுறுப்பாக வாங்க. அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும். சிவனை வழிபட்டுவாங்க. சிவனை வழிபடும் போது ரொம்ப உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை அமையும். தியானம் மேற்கொள்ளுங்க சிவனை நினச்சி, அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். பிரதோஷம் சிவனுக்கு போயிட்டு அபிஷேகம் கலந்துக்கிட்டு அபிஷேகமும் ஆராதனையும் பார்த்துட்டு வாங்க, அப்போ கண்டிப்பாக நன்மை நடக்கும். சனிக்கிழமையில் போயிட்டு சிவனுக்கு பெரிய விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டு வாங்க, உங்கள் கோரிக்கை சொல்லிட்டு வாங்க. இதெல்லாமே நல்ல விஷயமா நடக்க போகுது உங்களுக்கு. குரு வழிபாடும் வந்ததாக சொல்லப்படுது. முருகர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. முருகர் கோயில் போனீங்கன்னாக்கா 11 தீபங்கள் போட்டு முருகருக்கு போட்டு வேல் வச்சு வெளியில் வேல் இருக்கும், அதுக்கு வேலுக்கு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் நடக்கும். அது இல்லாமல் எதிரிகளுக்கு கூட நீங்கள் உதவலாம். அந்த மாதிரி காலகட்டம் தான் இப்போ வரப்போகுது. அவங்க எதிரியாக இருப்பாங்க, ஆனால் நீங்கள் போய் உதவி பண்ணு, ஏதோ ஒரு வகையில் உதவி பண்ணுவீங்க. அப்போ அவங்க மனம் மாறிடுவாங்க. ஆஹா, நம்ம இவ்வளோ நாள் இவருக்கு எதிரியாக இருந்தோம், நம்ம அகெயின்ஸ்டாக இருந்தோம், இவருக்கு கெட்டது தான் பண்ணிட்டு வந்தோம், ஆனால் இவர் அப்படிலாம் கூட மறந்துட்டு நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுறாரே அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ உங்களுக்கு அந்த பயமும் போயிடும். உங்களுக்கு வந்து எதுவுமே எதிர்பார்த்து செய்ய மாட்டாங்க, உங்களுடைய நட்புறவாக மாறிடுவாங்க. நிறைய பேர் எதிரியாக இருந்தவங்களாம் நட்புறவாக மாறி இருக்காங்க. எப்பயுமே எதிரியை நம்பலாம், துரோகி தான் நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால் அந்த வகையில் பார்க்கும்போது எதிரிகளே உங்களுக்கு நண்பராகக்கூடிய நம்ம அமைப்பாக இந்த காலகட்டங்கள் இருக்க போது கண்டிப்பாக நல்லா வரப்போகிறீங்க. தான தர்மங்களை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய உடம்பு முடியாதவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க, படுத்த படுக்கையாரவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. மூட்டை முடிச்செல்லாம் தூக்கி சம்பாதிப்பாங்க இல்லையா, சுமை தூக்கும் தொழிலாளி சொல்லுவாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. துப்புரவு தொழிலாளர்கள் சொல்லுவாங்க. நம்ம அது இல்லைன்னா கஷ்டம்தான், நாற்றம் அடிச்சிடும் ஊரே. குப்பையை துப்புரவு பண்ணுறது, அது மாதிரி பண்ணுறது, இது மாதிரி கழிவுகளை வந்து மனித கழிவுகளை துப்புரவு பண்ணுறது, இவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம். அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுக்காம மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆடை உதவி பண்ணலாம், பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுடைய பட்ஜெட்டுக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடிய விஷயங்கள். நீங்கள் ஒன்றுமே தேடி போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வழியில் போயிட்டே இருக்கலாம். திடீர்னு ரோட்டில் ஒரு துப்புரவு தொழிலாளி பார்ப்பீங்க, டக்குன்னு இறங்கி அவங்களுக்கு ஏதாவது முடிஞ்ச உதவி பண்ணிட்டு போயினே இருக்கலாம். அவங்க கேட்காம செய்கிறது தான் அந்த தான தர்மங்களுடைய பலனை அபரிதமாக கொடுக்கும். அது மாதிரி செய்யலாம். இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். பெரும்பாலும் மகராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் நன்மை தான் செய்யும். சனியும் வக்ரம் பெற்றிருக்கனால அவங்களுக்கு பாதிப்பு குறைஞ்சிருக்கும். இப்போ இந்த குருவும் வக்ரம் பெற்றிருக்கனால அதனாலையும் பாதிப்பு குறைஞ்சி நல்லதாக நடக்க போகுது அவங்களுக்கு. பெரிய மனுஷனுடைய தொடர்பு கிடைக்கும். தெய்வ சிந்தனை மேலோங்கி இருக்கும். நிறைய கோயில்குள்ளெல்லாம் போயிட்டு வாங்க, நிறைய சுற்றுலா பயணங்கள் போயிட்டு வாங்க, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இதுவும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் வந்து இப்போ சொல்லணும்னா, மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா தான தர்மங்கள் அது ரொம்ப விசேஷமாக. இப்போ இந்த மருந்து வாங்கி கொடுத்தா அவர் ஓய்வு பயிற்சிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் கையால் வாங்கி கொடுத்தா அவ்வளோ விசேஷம்.
guru vakra peyarchi பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த குரு எப்போ வக்ரமாகறாரு அப்படின்னா 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு வக்ரமாகறாரு. இந்த குரு வந்து வக்ர நிவர்த்தி எப்போ ஆகிறாரு அப்படின்னா 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்ஸு. இந்த 4 மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது குரு வந்து உங்களுக்கு வக்ரமாகிறது ரொம்ப சிறப்பான பலன்கள் தான். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகங்கள் வக்ரமாக இருக்குது அப்படின்னா கூடுதலாக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். 12, 3 கூடிய நபர் தான் உங்களுக்கு குரு. அவர் 5ஆம் இடத்துல இருக்கார். அந்த 5ஆம் இடத்துல வக்ரமாகக்கூடிய காலகட்டம் வந்து ரொம்ப சூப்பர் தான் உங்களுக்கு. ஏன்னா 12ஆம் அதிபதி வந்து வக்ரமாகிறது ஒரு நல்ல விஷயங்கள் தான். இந்த 5ஆம் இடத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே போதுமானது. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல இதுதான். வக்ர பார்வையோடு வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ல் வந்து ஏதாவது ஒரு வக்ர கிரகம் இருந்தாலே நல்ல லாபங்கள், நிரந்தரமான வருமானங்கள், ஐஸ்வர்யங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ குரு வக்ர பார்வையோடு பார்க்குறதுனால கரெக்டாக இந்த 4 மாதத்தில் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இது வரைக்கும் ஏதாவது ட்ரை பண்ணி ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ ட்ரை பண்ணி உங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் இந்த ஒரு 4 மாதத்தில் நீங்கள் கூடுதலாக முயற்சி போடுங்க. 3ஆம் அதிபதி அப்படின்னாலே குரு தான் உங்களுக்கு. இந்த 3ஆம் அதிபதி அப்படி எதை குறிக்குது அப்படின்னா உங்களுடைய முயற்சி தான். இந்த முயற்சி கொஞ்சம் கடுமையாக இருக்கணும். இயற்கையாக மகர ராசி மகர லக்னக்காரங்கெல்லாம் வந்து நிறையா முயற்சிகள் அதிகமாக எடுத்துகிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பலிக்காது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்காக நீங்கள் மனம் தளரக்கூடாது. ஏன்னா உங்களுடைய அதிபதி வந்து சனி. சனிக்கு வந்து எப்போவுமே ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிடைக்காது. 2-3 டைம் நீங்கள் எந்த ஒரு புது விஷயம் செஞ்சாலும் அதை வந்து first time, second time, third time இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் உங்களுடைய வெற்றி வந்து மற்றவங்க வெற்றி மாதிரிலாம் இருக்காது. அதாவது அசாதாரணமான வெற்றியாக இருக்கும். உங்களுடைய காலத்துக்கு அப்புறமும் அந்த வெற்றி வந்து இவங்க இப்படி இருந்தாங்க அப்படின்னு பேசப்படும். அந்த மாதிரி சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய வெற்றி தான் உங்களோட வெற்றி. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரித்திரத்தில் இடம்பெற்றவங்க எல்லாமே ஃபஸ்ட்டு விஷயங்கள்ல அவங்க ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி தான். அதனால் நீங்கள் மனம் தளரக்கூடாது. இந்த வக்ர காலங்களை ட்ரை பண்ணுங்கள். பொருளாதார ரீதியாக வந்து நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு வந்து கிடச்சிரும். அதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த குரு பயிற்சிக்காக நிறைய 5ல் அதிர்ஷ்டமே கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் வந்து மனசில் நினச்சிட்டு இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் திடீர்னு கிடச்சிரும். உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்தை பார்க்குது. 9ஆம் இடம் வந்து சகல சௌபாக்கிய ஸ்தானம், அஷ்ட ஐஸ்வர்யம் சம்பத்து, குபேர சம்பத்து, இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானம் எதுனா 9ஆம் இடம் தான். இந்த 9ஆம் இடத்தை வக்ரத்தோட பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள்லாம் நடக்கும். தொழில் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய இது எது வந்து அதிர்ஷ்டம் தேடி வர்றது இதெல்லாம் நடக்கும். அதாவது 5ஆம் இடத்துல வந்து குரு வக்ரமாக இருக்க காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா குருநாதருடைய ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடெல்லாம் ரொம்ப பண்ணணும். 5ஆம் இடம் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடை பண்ணுங்க. திடீர்னு ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ரொம்பவே கடுமையான உழைப்பாளி தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எஃபர்ட் போட்டாலே அதாவது ஈஸியாக சில விஷயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி 11ஆம் இடத்தை பார்க்குறனால சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, எந்த எஃபர்ட்டுமே பண்ணாமையே உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது புதையல், லாட்ரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது எஃபர்ட் போடாமல் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறது. அதாவது லாபம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ளுக்கு உங்களுக்கு வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு தான் நீங்கள் பலன் அனுபவிக்க போகிறீங்க. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுருக்குங்க. உத்திராட நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் இது வந்து அருமையான காலகட்டம்ங்க. ஏன்னா மகர ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த சனியோடைய தாக்கங்கள் இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் ஏழரை சனி முழுசாக நடக்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் அந்த சனியோடைய இது வந்து முடிய போகுது. அந்த காலகட்டங்களில் குருவோட பார்வை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது. லாபம் அப்படிங்கிறதான் உண்மை. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆனால் உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ உங்களுக்கு வெளிநாடு பயணம் அப்படிங்கிறது உறுதிங்க. வெளிநாட்டுக்கு வந்து போகக்கூடியவங்க, அதாவது இவ்வளோ நாளாக வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலேன்னு நினச்சிட்டு இருக்கவங்கலாம் வந்து இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 9ஐயும் பார்த்து 11ஐயும் பார்க்குது. அதனால் ஃபாரின் போகணுன்னு ரொம்ப நாளாக கனவு கண்டுட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான டைமு. இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடச்சிரும். அதே மாதிரி அலைச்சல் நிறையா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறதுனால நீண்ட தூர பிரயாணம். ஆனால் அந்த அலைச்சல் மூலிமா உங்களுக்கு ஒரு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் எழுதியிருப்பீங்க, அதோட ரிசல்ட் வந்து நமக்கு ஃபேவராக இல்லைன்னு ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த டைம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஃபேவராக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஆர்வமாக நீங்களாக சுயமாக எடுத்து படித்தா மட்டும்தான். இல்லை அப்படின்னா இந்த 3 மாதம் 4 மாத கட்டத்தில் வந்து உங்களுக்கு படிப்பு மேலே ஆர்வமே இல்லாமல் போகும். அது வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு மைனஸாக மாறும். அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வக்ர காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருக்குது. அது இல்லாமல் பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்கலாம் கோட்டை விட்டுறக்கூடாது. அதனால் ரொம்ப பார்த்துக்கணும். உங்களோட ஹெல்த்தில், தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைமாக இருக்குது. 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் பேசக்கூடிய அதாவது நபர்கள்கிட்ட வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களோட பேர் வந்து மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு தப்பே செஞ்சுருக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் மேலே பழியை போட்டு எஸ்கேப் ஆகிறதுக்குன்னு சில நபர்கள் வருவாங்க. அதனால் பார்த்துருக்கணும். 5ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கும்போது மனசை கஷ்டப்படுத்துறதுக்குன்னு வெளியிலேருந்து ஆள் கிளம்பி வந்துடுவாங்க. அவங்கள பார்த்தாலே தூரமாக ஓடி போயிடணும். எப்படி தப்பிக்கிறதுன்னு சிந்திச்சு செயல்பட்டுக்கோங்க. ஏன்னா வக்ர காலகட்டங்களில் பொருளாதாரத்துக்கு நல்லது, ஆனால் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தும். ஒரு சிலருக்கு வந்து லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வீட்டில் வந்து அதை தெரிஞ்சு அதனால் மன உளைச்சலாகி பிரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெற்றோர்கள் வந்து இது வரைக்கும் சம்மதிச்சிருந்தா கூட அவங்க டக்குன்னு மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதுலேருந்து வெளியில் வந்து தான் ஆகணும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து சில பேருக்கு வந்து ஒற்றுமைகள் குறையும். இந்த வக்ர காலகட்டங்களில் ரொம்ப அமைதியாக ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் தப்பு செய்யலைன்னா கூட டக்குன்னு சாரி கேட்டு அந்த இடத்துலேருந்து மூவ் ஆகி போயிருங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய சண்டையாக மாறிடும். முக்கியமாக ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, விரயங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வந்து இது வரைக்கும் பிரச்சனைகளாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இந்த டைமில் வந்து ஆல்ரெடி நீங்கள் கேட்டிருப்பீங்க, அது முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த டைமில் அதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து 5ஆம் இடத்துல இருந்துட்டு 9ஆம் இடத்தை பார்க்குது.
தந்தை வழி சொத்தும் சரி, அது வந்து பூர்வீக சொத்தாக இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த குரு வக்ர காலகட்டங்களில் வந்து பலவிதமான அதிர்ஷ்டங்கள் தான் உங்களுக்கு. இந்த வக்ரம் அப்படின்னாலே வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை, அதிர்ஷ்டம் மட்டும்தான் உங்களுக்கு. நிரந்தரமான ஒரு விஷயம் நிறைய உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த காலத்தில் போடக்கூடிய எஃபெக்ட் தான். எனக்கு இந்த விஷயம் நிரந்தரமாக வேணும் அப்படின்னா இந்த வக்ர காலகட்டங்களில் போடும்போது அது பர்மனெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். அது வந்து பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பருங்க. உங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் ரிஜெக்ட் ஆச்சோ அத்தனையுமே உங்களுக்கு நல்ல பலனாக அமையும். அந்த ரிஜெக்ட் ஆனதெல்லாம் வாய்ப்புகள் வந்து தேடி தேடி உங்களை தேடி யார் யாரெல்லாம் உங்களை ரிஜெக்ட் பண்ணாங்களோ அவங்களாம் தேடி தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இது சூப்பர். நீங்கள் வந்து நினச்சி பார்த்துருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு முன்னாடி சீனியாரிட்டி இருந்தால் கூட அவங்க என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு விஷயம்னால அது ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறது உங்களுக்கு ஈஸியாக ப்ரொமோட் பண்ணுறது, உங்களுக்கு நல்ல பதவி, உயர் பதவி கிடைக்கிறதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு ரொம்ப சூப்பரான காலகட்டம். இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் போஸ்டிங்கு, மக்களுடைய ஆதரவுகளை ஈஸியாக கிடைக்கும். வக்ர காலகட்டங்களில் வந்து இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதியாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த 3-4 மாதத்தில் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட் வந்து பெரிய லெவலில் மினிஸ்டர் பதவியில் சில பேர்த்துக்கு கிடச்சிரும். அதனால் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வந்து வக்ர காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் தான், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.